வணக்கம். நம்ம எல்லாருமே இப்படி ஒரு புகைப்படத்தை இன்டர்நெட்ல எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்துருப்போம். ஒரு பாலைவனம், ஒரு கழுகு, ஒரு கீழே வந்து பரிதாபமான நிலையில ஒரு சின்ன பெண் குழந்தை. அந்த குழந்தை எப்பண்டா சாவும், அந்த குழந்தையை எப்பண்டா சாப்பிடலான்னு காத்திருக்க ஒரு கழுகு. வல்ச்சர் அண்ட் the கேல் அப்படின்னு மிக பிரபலமான ஒரு புகைப்படம். எல்லாரும் ஏதோ ஒரு இடத்துல இந்த புகைப்படத்தை கண்டிப்பா பார்த்துருப்போம்னு நம்புறேன். இந்த புகைப்படத்துக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வலி நிறைந்த கதை இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
வலி நிறைந்த கதை இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
ஆஸ்கார் விருதுக்கு சமமான புகைப்பட கலைஞர்களுக்கு கொடுக்கப்படுற புலிட்சர் விருது வாங்கிய ஒரு மிகப்பெரிய புகைப்பட கலைஞர் அந்த புகைப்படத்தினாலேயே தற்கொலை செய்து கொண்டார்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பேசலாம். மார்ச் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு நியூயார்க் டைம்ஸ் அப்படிங்கிற பிரபலமான அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பத்திரிகையில் இந்த புகைப்படம் வந்து வெளியிடுது. ஒரு கழுகு, ஒரு பாலைவனம், அதில் பரிதாபமான நிலையில் ஒரு பெண் குழந்தை. மொத்த அமெரிக்காவும் என்ன ஆகுதுன்னா, அங்கே இருக்க மக்கள் எல்லாம் அந்த புகைப்படத்தை பார்த்து அப்படியே அவ்வளோ வருத்தப்படுறாங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா சூடான் நாட்டில் மிகப்பெரிய பஞ்சம் இருக்குன்னு மக்களுக்கு எல்லாம் தெரியும். அது ஒரு தினமும் செய்தியாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த புகைப்படம் கொடுத்த தாக்கம்ல இவ்வளவு கொடுமையான பஞ்சமாக அந்த நாட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த மக்களை சிந்திக்க வச்சிருச்சு. ஏன்னா அந்த புகைப்படத்தையும் அந்த புகைப்படத்தை வெளியிட்ட அந்த பத்திரிகையும் அந்த கலைஞனையும் நினைச்சு பிரமிச்சு போறாங்க மக்கள். எவ்வளவோ செய்திகள், எவ்வளவோ ஆர்டிகல்ஸ், எவ்வளவோ புத்தகங்கள், கதைகள், எவ்வளவோ சூடான் நாட்டு பஞ்சத்தை பத்தி வந்துகிட்டு இருக்கு. ஆனா எங்களுக்கு எதையுமே எங்களுக்கு புரிய வைக்கல. ஒரு புகைப்படம் எங்களுக்கு புரிய வச்சிருச்சு. நீ ஒரு அசாத்திய கலைஞன் அப்படின்னு சொல்லி அந்த புகைப்பட கலைஞனை கொண்டாடி தீர்த்துருச்சு உலகமே. அது மட்டும் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய விளைவுகளையும் ஏற்படுத்துது. நிறைய மக்கள் வந்து அப்போ நான் சூடான் நாட்டுக்கு நான் ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நல்லதும் பண்றாங்க. எல்லாருக்குமே அந்த குழந்தை மேலேயே ஒரு மிகப்பெரிய பரிதாபம் வருது, சூடான் நாட்டு மேலேயே ஒரு மிகப்பெரிய பரிதாபம் வருது. அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அந்த புகைப்படம். அந்த புகைப்பட கலைஞனை உலகமே கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரம் அந்த புகைப்பட கலைஞன் என்ன பண்ணிட்டு இருந்தார் தெரியுங்களா? தன்னோட நண்பர்களோட ஹெலிகாப்டர்ல பறந்து அதே சூடான் நாட்டு மேலே இன்னும் சில புகைப்படங்கள் கிடைக்குமா அப்படின்னு சுத்திட்டு அலைஞ்சார். அந்த புகைப்பட கலைஞன் பேர் வந்து கெவின் கார்ட்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல சவுத் ஆப்பிரிக்காவில் பிறந்தவர். அவருக்கு வந்து மிகப்பெரிய புகைப்பட கலைஞன் ஆகணும்னு ஒரு மிகப்பெரிய கனவு உண்டு, மிகப்பெரிய ஆசை உண்டு. அப்படிதான் சூடான் நாட்டில் அவர் சுற்றி திரியும் போது தான் இப்படி ஒரு புகைப்படம் எடுத்தார். அவர் அவரை வந்து அந்த ஒரு புகைப்படம் வந்து புகழின் உச்சத்துக்கே கொண்டு போய் சேர்த்துச்சு. அதோட முடியல, ஆஸ்காருக்கு இணையான புகைப்பட கலைஞர்களுக்கான ஒரு விருது உண்டு, புலிட்சர் விருது அப்படின்னு சொல்லி வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு புலிட்சர் விருதை கெவின் கார்ட்டர் தான் வாங்குறாரு. முப்பத்தி மூணு வயசுலேயே புலிட்சர் விருது வாங்கின மிக இளம் வயதில் வாங்கின ஒரு இளைஞனா, புகைப்பட கலைஞனா கெவின் கார்ட்டர் இருக்கார். கெவின் கார்ட்டருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. தன்னோட கனவே அதுதானே, தன்னோட லட்சியமே பெரிய புகைப்பட கலைஞர் தானே, புலிட்சர் அவார்டே கிடைச்சிருச்சு, இதை விட மிகப்பெரிய ரெகக்னேஷன் எங்கே இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷத்துல திக்கு முக்காடி இருக்க போற நேரம் தான் இன்னொரு விஷயம் நடக்குது. உலகம் எதையுமே ஒரே கோணத்துல பார்க்காது. எல்லாரும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருந்த கெவின் கார்ட்டரை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிச்சு இன்னொரு பார்வை. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க நீ புகைப்படம் எடுத்த ஒரு இறக்கும் தருவாயில ஒரு பெண் குழந்தை இருக்கு, பக்கத்தில் ஒரு கழுகு இருந்து. நீ அந்த புகைப்படம் எடுக்கிற அந்த சமயத்தில் அந்த பெண் குழந்தையை காப்பாற்றிருக்கலாமே, அந்த கழுகை துரத்தி விட்டுருக்கலாமே, நீ அதை விட்டுட்டு உன்னோட உன்னோட வேலை தானே முக்கியம், புகைப்படம் எடுக்கிறது தானே முக்கியம்னு நின்றுக்கிட்டு இருந்த, நீ எவ்வளோ மோசமானவன் இல்லை அப்படின்னு கெவின் கார்ட்டரை விமர்சனம் பண்ணுறாங்க. சில விமர்சனங்களாக இருந்தது, நாளுக்கு நாள் அந்த விமர்சனங்கள் அதிகமாகவே ஆரம்பிச்சிச்சு. எத்தனை மக்கள் கெவின் கார்ட்டரை கொண்டாடி தீர்த்தாங்களோ அவ்வளோ அதுக்கு ஈக்குவலான மக்கள் வந்து இப்போ விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மிகவும் மோசமான வார்த்தைகளெல்லாம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு பிரபலமான ஒரு ஆங்கில பத்திரிகை, ஸ்டென் பீட்டர்ஸ்பர்க் டைம்ஸ் அப்படின்னு ஒரு ஆங்கில பத்திரிகை, இப்படி ஒரு வார்த்தையை வெளியிட்டாங்க. அதாவது அந்த கழுகை விட அந்த லென்ஸை ஆப்ரேட் பண்ற மிருகம் வந்து இன்னும் கொடுமையானது அப்படின்னு சொன்னாங்க. உடஞ்சு அழுதான் கெவின் கார்ட்டர். அவனுக்கு அவன் அவனோட நியாயத்தை கேட்கறதுக்கு இப்போ ஆளே இல்லை. ஏன்னா இப்போ உலகமோட பார்வை வேற மாதிரி இருக்குல்ல. உடஞ்சு அழுதான் கெவின் கார்ட்டர். அவன் எவ்வளவோ சொன்னான், நான் அந்த கழுகை துரத்தி விட்டுட்டேன், அந்த குழந்தைய நான் தொடலை, ஏன்னா சூடான் நாட்டில் போகும்போது அந்த நாடு ஃபுல்லாக காலரா பரவுது, யாரையும் தொடக்கூடாது அப்படின்னு எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. நான் எந்த குழந்தையும் நான் நான் அதனால் யாரையுமே தொடக்கூடாது, நான் அதனால் அந்த குழந்தைய தொடலை. ஆனால் அந்த கழுகை துரத்தி விட்டது உண்மை, அந்த குழந்தை வந்து கண்டிப்பாக செத்துருக்காது அப்படின்னு கெவின் கார்ட்டர் சொல்கிறான். அதை யாருமே கேட்கறதுக்கு தயாராக இல்லை. உலகம் தன் காதுகளை அடைத்து கொண்டது. அழுது அழுது பார்த்தான், உடஞ்சு போயிருந்தான் கெவின் கார்ட்டர். புலிட்சர் அவார்டு வாங்கின ரெண்டே மாசத்துல ஒரு நாள் அவனோட ட்ரக், ஒரு சிவப்பு கலர் ட்ரக் ஒன்று வச்சிருப்பான், மாருதி ட்ரக். அந்த ட்ரக்கை எடுத்துட்டு அவனை சின்ன வயசுல எப்பவும் விளையாடுற ஒரு ஆத்தங்கரையோரம் அவன் ட்ரக்கை கொண்டு போய் நிப்பாட்டுறான். எதையுமே வினோதமா செய்யற ஒரு பழக்கம் உண்டு கெவின் கார்ட்டருக்கு. அன்னைக்கும் அப்படிதான் பண்ணான். அந்த காரை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு அந்த சைலன்சர் வழியா புகை வரும் இல்லையா, அதை புகையை ஒரு ஓஸ் வழியாக காருக்குள்ளேயே கனெக்ட் பண்ணிட்டு காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கதவு ஜன்னல் எல்லாத்தையும் அடைச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தான். அந்த கார் முழுவதும் புகைகள் நிரம்பியது. கார்ல இருந்து அந்த கார்பன் மோனாக்சைடு தானே வரும் அந்த புகையா, அந்த மோ கார்பன் மோனாக்சைடை சுவாசிச்சு சுவாசிச்சு அப்படியே அந்த காருக்குள்ளேயே செத்து போனான். எவ்வளவு ஆசையாக தன்னோட கேமரா லென்ஸை திறந்திருப்பான்ல கெவின் கார்ட்டர். எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும் அவனுக்கு, எவ்வளவு பெரிய ஆசைகள் இருந்திருக்கும், எவ்வளவு பெரிய லட்சியங்கள் இருந்திருக்கும், எல்லாம் கிடைச்சிச்சு இளம் வயதிலே. ஆனால் அதையெல்லாம் தாண்டிய விமர்சனங்கள் வந்து அவனை தூங்க விடலை, அவனை வாழ விடலை. தற்கொலை பண்ணிக்கிட்டான் கெவின் கார்ட்டர். கெவின் கார்ட்டர் தற்கொலை பண்ணும்போது ஒரு கடிதம் எழுதினான், தற்கொலை கடிதம். அந்த தற்கொலை கடிதம்ல என்ன சொல்லியிருந்தான்னா, நான் உடைஞ்சு போயிருக்கிறேன், நான் மிகவும் மிகவும் வருந்துகிறேன். அந்த குழந்தையோட முகம் பட்டினி, சாவுகள், கொலைகள், விமர்சனங்கள் என்னை துரத்திக்கிட்டே இருக்கு, என் நினைவுகளை கொன்னுக்கிட்டே இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கையோட சந்தோஷங்கள் எல்லாத்தையும் துக்கங்கள் கொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என் வாழ்க்கை முழுக்க துக்கங்கள் மட்டும்தான் நிரம்பி போயிருக்குது, இனியும் என்னால் வாழ முடியாது அப்படின்னு ஒரு தற்கொலை கடிதம் எழுதி வச்சு அந்த கலைஞன் செத்து போனான். எவ்வளவு கனவுகளோட தன் கேமரா லென்ஸை திறந்த அந்த கலைஞனை இந்த உலகம் விமர்சனம்ங்கிற பேரில் விமர்சித்து விமர்சித்து அவனை கொலை செய்தது. அது தற்கொலை இல்லை, கொலை தான். தற்கொலை இல்லை, கொலை தான். இதில் இன்னொரு வினோதமான செய்தி என்னன்னா, அந்த பெண் குழந்தை இருக்குல்ல, அந்த வல்ச்சர் அந்த கேல்ங்கிற புகைப்படத்தில் தானே மிகப்பெரிய பிரபலமான கெவின் கார்ட்டர். அந்த பெண் குழந்தையோட அப்பாவை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போய் பேட்டி எடுக்கிறாங்க. அப்போந்தான் தெரியும் அது பெண் குழந்தையே கிடையாது, ஒரு ஆண் குழந்தைன்னு.
இன்னொரு விஷயமும் அவங்க அப்பா சொன்னார். அந்த குழந்தையோட பேர் வந்து காங். அந்த அப்பா சொன்னார், அன்னைக்கு வந்து கெவின் கார்ட்டர் வந்து கழுகை துரத்தி விட்டது வந்து உண்மைதான். அன்னைக்கு அந்த குழந்தை சாகலை. கெவின் கார்ட்டர் கழுகை துரத்தி விட்டதும் அங்கேருந்து தவழ்ந்து தவழ்ந்து பக்கத்தில் உணவு கொடுக்குற அந்த முகாம், அந்த முகாமில் போய் சாப்பிட்டு அந்த குழந்தை உயிரோட தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஏழுல காய்ச்சல் வந்து தான் செத்து போச்சு அந்த குழந்தை அப்படின்னு காங்கோட அப்பா சொன்னார். ஆனால் இத்தனை விமர்சனங்களையும் உண்மை ஒருவேளை அந்த குழந்தை உயிரோடு இருக்கிறங்கிற விஷயத்தையாவது கெவின் கார்ட்டர் கேட்டுட்டு செத்து போயிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உலகம் எதையும் ஒரே பார்வையில் பார்க்காது. ஒரு நேரங்களில் புகழை உச்சிக்கு கொண்டு போய் நம்மளை வைக்கும், திரும்ப அதல பாதாளத்துக்கு நம்ம தள்ளும். எல்லாத்தையும் நம்ம சமமாக பார்க்கணும் அப்படிங்கிறத தான் கெவின் கார்ட்டரோட வாழ்க்கையும் மரணமும் நம்மளுக்கு சொல்கிற பாடம்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.